வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னருக்கு யூஸ் ஆகிற மாதிரியான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்க போறோம். வெஜிடபிள் dosai, அதாவது parangikai dosai பண்ண போறோம். இது நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டா இருக்கும். parangikai dosai அப்படின்றது நீங்க நினைக்கிற மாதிரி இனிப்பா எல்லாம் இருக்காது. நம்ம அதுல பரங்கிக்காய் சேர்த்திருக்கோம் அப்படின்னே தெரியாது, அந்த அளவுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். நமக்கு மெல்லிசா மொறு மொறுன்னு பண்ணனாலும் பண்ண வரும். நல்லா வந்து சாஃப்டான தோசையா வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஆரோக்கியமான டேஸ்டி dosai. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக அந்த parangikai dosai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். parangikai dosai பண்ணுறதுக்கு ஒரு கப்பு இட்லி அரிசி, கால் கப்பு பச்சரிசி, கால் கப்பு உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இதெல்லாத்தையும் ஒன்றா நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு நாலு மணி நேரம் நம்ம ஊற வச்சு வச்சுக்கணும். பாருங்க, அரிசி உளுந்து வெந்தயம் நாலு மணி நேரம் நல்லா ஊறியாச்சு. இப்போ தண்ணியை நம்ம வடித்து மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். இந்த பரங்கிக்காய் தோசைக்கு இந்த மாதிரி பரங்கி பிஞ்சா இருக்கு இல்லையா, பாருங்க கலரும் தெரியும் நமக்கு. இதுவாக இருந்தால் இதை கிரேட் பண்ணி ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு இந்த பரங்கிக்காய் துருவல் நம்ம எடுத்துக்கணும். அதே கொஞ்சம் நல்லா பழுத்த முத்தலான பரங்கிக்காயா இருந்தா முக்கால் கப்பு எடுத்துக்கணும். நீங்க யூஸ் பண்ற பரங்கிக்காய் எந்த மாதிரி இருக்கோ பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார்ல இந்த பரங்கிக்காய் நல்லா பழுத்தது இருந்தது இல்லையா, அது வந்து ஒரு முக்கால் கப்பு நான் துருவி எடுத்துட்டு இருக்கேன். இதில் சேர்த்துப்போம். நம்ம ஊற வச்ச அரிசி உளுந்து வெந்தயம் இதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்துப்போம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இந்த மாவு ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம பரங்கிக்காய் தோசைக்கு மாவு அரைச்சி வச்சு எட்டு மணி நேரம் ஆயாச்சு. பாருங்க, மாவு நல்லா ஃபர்மெண்ட் ஆயிருக்கு. பாருங்க, சூப்பராக ஃபர்மெண்ட் ஆயிருக்கு, பர்ஃபெக்டாக இருக்கு. வாங்க இப்போ நம்ம dosai பண்ணிடலாம். கல் நல்லா சூடாயாச்சு, dosai பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா மெலிசாக பண்ண வரும். இந்த மாவுல கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். dosai சுற்றியும் கொஞ்சம் சென்டர்லேயும் நல்லா எண்ணெய் சேர்த்துப்போம். dosai பாருங்க நல்லா ரோஸ்ட் ஆயாச்சு. கல்லேருந்து தானாக எழும்பி வருது பாருங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பரான parangikai dosai நல்லா கிறிஸ்பியாக பேப்பர் ரோஸ்ட் மாதிரி இருக்குது பாருங்க. இதே மாதிரி எல்லா தோசையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். டேஸ்டி அண்ட் ஹெல்தியான parangikai dosai சர்விங்க்கு ரெடி. இந்த dosai பாருங்க, அப்படியே நல்லா ஓட்டை ஓட்டையா ரவா தோசைலாம் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி வந்திருக்கு. நல்லா நெட்டு மாதிரி இருக்கு பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்க. அப்படியே உடையுது பாருங்க, பேப்பர் ரோஸ்ட் மாதிரி.
பாருங்க, பரங்கிக்காய் தோசையை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். எந்த சட்னியோடையும் நல்லாயிருக்கும், இல்லை சாம்பார் தொட்டு கூட நம்ம சாப்பிடலாம். அருமையாக இருக்குது. பரங்கிக்காய் சேர்த்துருக்கோம் அப்படின்னு நம்ம சொன்னால் தான் தெரியும். பரங்கிக்காய் சேர்த்தோன்னா ஸ்வீட்டாக இருக்குமோ அப்படின்னு தோணும். ஸ்வீட்டாலாம் இருக்காது. பரங்கிக்காய் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஆனால் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த காயை வந்து நம்ம சாப்பிட வைக்கணும் அப்படின்னா இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். வந்து எப்பயும் பிளெயின் தோசையாக பண்ணாமல் இந்த மாதிரி வெஜிடபிள் சேர்த்து பண்ணும்போது நமக்கும் அது ஒரு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தடில் இந்த பரங்கிக்காய் தோசையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நல்லா மொறு மொறுன்னு வேணாலும் பண்ணிக்கலாம், சாஃப்டாக வேணாலும் பண்ணிக்கலாம். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.